வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராபின் இப்போ உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு மூவி பற்றின டிஸ்கஷன் தாங்க பண்ண போகிறேன். எனது காதல் என்பது பொது உடைமைன்னு போட்டிருக்க. என்னடா, ஆமாம், எல்லா காதலும் எல்லாருக்கும் பொதுவானது தான் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆமாங்க, ஒரு ஒரு கட்டத்தில் நம்ம யோசிக்கும்போது காதல்ன்றது ஒரு பொதுவான விஷயம்தான், நம்ம அதை பிரித்து பார்க்க முடியாது. And coming to the point, நிறைய விஷயங்கள் பார்த்தோம்னா ஒரு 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 கல்யாணம் நடக்குது அப்படின்னா, ஒருத்தர் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்கன்னா அதில் அவங்க கேஸ்ட் ஒன்றா இருக்கணும்னு பார்ப்பாங்க. சப்போஸ் கேஸ்ட்டை தாண்டி மதம் சார்ந்து வேறு மதத்து கூட கல்யாணம் பண்ணோம்னா அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ ஒரு ஆண் பெண் காதல் பண்ணுறதுலையே ரொம்ப சிக்கலாக இருக்கும் பொழுது, இங்கே ஒரு பையன் பையன் லவ் பண்ணுறான், இல்லை ஒரு பொண்ணு பொண்ணும் லவ் பண்ணுறாங்க. பத்து வருட காலகட்டமாக அவங்க ரொம்ப தீவிரமாக ஒழுங்காக காதல் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு திருமணம் அங் வரும்பொழுது இங்கே எத்தனை பேர் ஏற்றுக்கொள்வாங்க, அண்ட் அவங்க பேரண்ட்ஸே எப்படி இதை அக்செப்ட் பண்ணுவாங்கன்றது ரொம்ப பெரிய முரணான விஷயங்களாக தான் போயிட்டுருக்கு. ஸோ இதை எடுத்து சொல்கிற விதமாக இந்த படம் காதல் என்பது பொது உடைமை அப்படின்ற ஒரு படம் ரீசண்டாக ஃபெப் ஃபோர்டீன் லவர்ஸ் டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த படம் டைரக்ட் பண்ண, இந்த ஸ்கிரிப்ட் எழுதின கேமராமேனுக்கு, அந்த அதில் ஆக்ட் பண்ண, ஆக்சுவலாக இது ஒரு லெஸ்பியன் படம். ஸோ அதில் ரெண்டு பெண்கள், அது கூட இருந்த ஒரு பாய் ஃப்ரெண்ட் ஹெல்ப் பண்ணுவார். எல்லாருமே ரொம்ப அழகாக ரொம்ப பர்ஃபெக்டாக இந்த மூவி எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அண்ட் இந்த படத்தை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி என்னது இப்படி ஒரு படம் வந்துச்சா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா, இப்போ இந்த ஸ்பாட்டில் நீங்கள் இந்த போய் படத்தை போய் பாருங்கள். ஒன்று இந்த இந்த படம் தேட்டரில் கண்டிப்பாக ஓடிட்டுருக்கும், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் ஆகிருக்கும் கண்டிப்பாக. அண்ட் செக் பண்ணி பாருங்கள், அண்ட் கண்டிப்பாக போய் பாருங்கள். அண்டு இது இப்போ நான் பேச போகிறது அடுத்து நான் ஸ்பாய்லர் பண்ணுவேனா எனக்கே தெரியாது. நான் அப்படியே பிளைண்டாக தோன்ற விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கேங்க. அண்ட் இதில் உங்களுக்கு ஏதாவது உடன்பாடு இல்லை அப்படின்னா என்னை மன்னிச்சுக்கோங்க. அண்ட் இந்த ஆடியோவை ஃபுல்லாக கேளுங்க. நான் என்ன சொல்ல வரேன்றதை விட என்ன ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு புரியும். காதல் என்பது பொது உடைமை. இந்த படம் நான் பார்த்தேன், ரெண்டு தடவை பார்த்தேங்க. என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல. இயல்பாக நான் எப்போவுமே அழமாட்டேன். ஏதாவது இக்கட்டான சூழ்நிலை என்னால் முடியவே முடியாது அப்படின்ற நிலைமைக்கு போகும்போது தாங்க நான் அழுவேன். ரொம்ப ரேராக தான் அழுவேன். அண்ட் இந்த படமும் ரெண்டு தடவை பார்க்கும் பொழுதும் எனக்கு கடைசியில் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. பயங்கரமாக அழுக. என் என் அந்த அழுகையை யாருமே ஒரு ஃப்ரெண்டு கூட இல்லையடா, நம் நம்மக்கிட்ட ஆறுதலாக அவர் கட்டி பிடிச்சி அழுக கூட யாருமே இல்லையா அப்படின்ற அளவுக்கு கூட நான் ரெண்டாவது தடவை பார்க்கும்பொழுது ஃபீல் ஆச்சு. ஸோ மறக்காமல் போய் தேட்டரில் பாருங்கள் இந்த படத்தை. அண்டு இதில் என்ன ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப முக்கியமாக ஒரு ஒரு லவ்ன்றது பொதுவானது அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க அம்மாவே ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. காதல்ன்றது கடல் மணல் மாதிரி, அதை இறுக்கி பிடிச்சோம்னா கையை விட்டு நழுவி போயிடும் அப்படின்ற மாதிரியான டயலாக்ஸ் நிறையா அவங்க அம்மாவே லவ் பற்றின விஷயங்களை பேசும்பொழுது அவங்களோட பொண்ணு வே இன்னொரு பொண்ணை காதலிக்கும் பொழுது அவங்களால அதை இறுதி நிமிடங்கள் வரைக்கும் அவங்களால ஏற்றுக்கொள்ளவே முடியலை. லாஸ்ட் அந்த சீன்லாம் ரொம்ப திக் திக் திக்ன்ற மாதிரி தான் போகும். என்ன நடக்கும், அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியலையே, அவங்க அம்மா சூசைட் பண்ணிப்பாங்களா அப்படின்ற நிலைமைக்கு தான் நல்லா யோசித்தேன். பட் ரொம்ப அழகாக அந்த படத்தை எழுதியிருந்தாங்க. அண்ட் அந்த கடைசியில் அந்த வர சீன் வந்து நம்ம நம்பக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம கூட இருக்கிறவங்கள தாங்க. முக்கியமாக நம்ம அம்மா அப்பாவை நம்புவோம், ரொம்ப நம்புவோம். ஆனால் அந்த படம் ரொம்ப உடைய வச்சிருச்சு. ரெண்டு பேரோட பொண்ணுங்களுடைய பேரண்ட்ஸும் தான். கடைசியில் ஒரு பொம்மையை தூக்கி போடுவாங்க. இந்த பொம்மை பார்த்தோன்னே என்னடா நம்ம அம்மாவா இப்படி பண்ணாங்க, அந்த படக்குள்ளேயே போயிட்டேன், அந்த பொண்ணோட கேரக்டராகவே போயிட்டேன், இப்படி நம்ம அம்மா இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்ற நிலைமைக்கு தான் என்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலைங்க. நான் பயங்கரமாக அழுதேன் அதை பார்த்து பார்த்து, எப்படிரா நம்ம அம்மா இப்படி பண்ணலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வீட்டு சர்வெண்ட் இருப்பாங்க. ரொம்ப அழகாக அவங்க ப்ளே பண்ணி, அவங்க அவங்க பேர் தீபான்னு நினைக்கிறேன். விஜய் டிவியில் அதிகமாக ப்ளே பண்ணுவாங்க. அவங்களோட ப்ளேவும் ரொம்ப காமெடியாக, படம் ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக போகிற ரெண்டு மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் சர்ருன்னு ஓடிடும். அண்ட் அந்த அதில் அதில் ரொம்ப முக்கியமாக ஸ்டார்டிங்லேருந்து இன்டர்வல் வரைக்கும் ஃபுல்லாக காமெடி சீன் தாங்க இருக்கும். ஸோ அதெல்லாம் சீரியஸாக பார்க்காம ரொம்ப ஜாலியாக எடுத்து பாருங்கள், ஜாலியாக இருக்கும். அண்டு நிறைய காமெடி சீன்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. அண்டு அவங்க அப்பா நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அந்த கேள்விகள்லாம் பார்க்கக்கூடிய எல்லா பேரண்ட்ஸ்க்குமே இருக்கும். கண்டிப்பாக ஒருத்தன் ஒரு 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 கே இருக்கான், ஒரு கே பையன் இருக்கான், அவன் தன்னை ஒரு கேவாக உணர்றான், இல்லை ஒரு லெஸ்பியன்ஸ் இருக்காங்க, இல்லை எது வேணாலும் இருக்கட்டும்ங்க. அவங்க வந்து அவன் வந்து அவன் வீட்டில் சொல்லணும், ஓப்பன் அப் ஆகணும் அப்படின்றதே ஒரு பெரிய விஷயம். இப்போ நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு கேன்றது எனக்கு தெரிய வருது, நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நான் போய் வீட்டில் சொன்னேன்னா பயங்கரமான பிரச்சனைகள் வரும். இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது, இதெல்லாம் சும்மா, நான் உன்னை டாக்டர் கூட்டிகிட்டு போகிறேன், கவுன்சிலிங் தருவாங்க, அப்படி இப்படி இப்படின்னு நிறைய விஷயங்களை பேசுவாங்க. ஒரு சில இடத்துல உனக்கு என்ன மண்டை குழம்பிருச்சா, இதை வந்து இயற்கைக்கு எதிரானது, இது எப்படிடா சாத்தியம், ஒரு பொண்ணு ஒரு பையனை தாண்டா லவ் பண்ணுவாங்க, உனக்கு என்ன லூஸ் ஆகிடுச்சா அப்படின்ற கேட்கக்கூடிய பெற்றோர்கள் தான் இருக்காங்க. அண்ட் அதை எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்வாங்கன்னு தெரியலை. பட் பட் இந்த மாதிரியான படம்லாம் நம்ம அவங்கள கூட்டிகிட்டு போனோம்னா, அட்லீஸ்ட் நம்ம சொல்லலைன்னா கூட, நம்ம ஒரு கேன்னு சொல்லலைன்னா கூட, இந்த மாதிரியான படங்கள் கூட்டி அவங்கக்கிட்ட காட்டும் பொழுது அட்லீஸ்ட் அவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஓகே, இவங்களுக்கு பிடிச்சிருக்கு, இவங்க பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு நிலைமைக்குலாவது வருவாங்க. அந்த இந்த படத்தில் அவங்க அப்பா அவராலையும் அக்செப்டே பண்ணிக்க முடியாது. கேள்வி மேலே கேள்வி கேட்பாருங்க. அதுக்கெலாம் ரொம்ப பொறுமையாக அவங்க ரெண்டு பேரும் அண்ட் அவனோட அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் ஒருத்தவன் இருப்பான். ஆக்சுவலாக அவன் தான் ஹெல்ப் பண்ணுவான் இவங்க ரெண்டு பேருக்கும். அவனும் ரொம்ப பொறுமையாக அதை எடுத்து சொல்லி ரொம்ப அழகாக, ரொம்ப சின்ன விஷயங்க, அதை ரொம்ப அழகாக சொல்லி அவங்க பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ணுவான். கடைசி வரைக்கும் அவங்க அப்பாவும் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவரும் சொல்லுவார், என்னுடைய காதல் வந்து புரிஞ்சிக்கவே முடியாது, உணர தான் முடியும் அப்படின்னு. ஆக்சுவலாக அவங்களும் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்களுடைய காதலை புரிஞ்சிக்க முடியாதுப்பா, உணர தான் முடியும் அப்படின்னு. அண்ட் அவங்க அப்பாவும் கடைசியாக அதை சொல்லிட்டு போவார். அண்டு ரொம்ப அழகாக அந்த படத்தை ஸ்கிரிப்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி படம்லாம் நிறையா எடுத்தால் நல்லாயிருக்கும் தான் தோணுது. இப்போ தான் ஒரு கொயர் ஃபிலிம், ஒரு லெஸ்பியன்ஸ் வச்சு தமிழ்லேயே இந்த இந்த ஒரு படம் தான் இப்போதைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. அதுவும் ஃபெப் ஃபோர்டீன் லவ்வர்ஸ் டே அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ரொம்ப மிகப்பெரிய வரவேற்பை நம்ம தரணும். அண்ட் நீங்கள் இருக்கக்கூடிய நிறைய பேரும் நிறைய படத்துக்கு போகிறோம். இங்கே வெளிநாட்டில் ரிலீஸ் பண்ணக்கூடிய படத்துக்கெலாம் போகிறோம், இங்கிலீஷ் படம் பார்க்குறோம், மலையாள படம் பார்க்குறோம், அண்டு அஜித் படம் வந்துச்சுன்னா அஜித் படம் பார்க்குறோம். பட் இந்த மாதிரியான படங்கள் வருதுன்னு தெரிஞ்சும் அதை ஸ்கிப் பண்ணுறது ஏன் தெரியல. த எனக்கு புரியலைங்க. எனக்கு நான் தேட்டரில் போகிறேன், பாதி சீட் கூட நிரம்பலைங்க. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, இல்லை கண்டிப்பாக எதாவது நடந்திருக்கும். அட்லீஸ்ட் என்ன தான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற பார்க்கறதுக்கு மனம் கூட இல்லைன்னா எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு. அதை விட ரொம்ப ஹர்ட் என்னென்னா தேட்டரில் ஆள் இல்லாதது தான். இந்த படம் மாதிரி படம்லாம் கூட்டத்தோடு பார்த்து ரொம்ப கிளாப்ஸோட வரவேற்று ஸோ அப்படி ஒரு இதுவை பார்க்குறேன். இங்கே இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. அண்ட் ஒரு கட்டத்தில் என்ன தோணுதுன்னா, இந்த ப்ரைடு ப்ரைடு சொல்ல முடியாது, நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வருது, ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதுக்கெலாம் நிறைய செலவு பண்ணி ஆர்கனைஸ் பண்ணுறது அவங்க. ஏன் இதை ஃபிலிம் எடுக்கிறது ஒரு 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 அமௌண்ட்டாக கலெக்ட் பண்ணி ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி டைரக்ட் பண்ணி ஏன் இங்கே யூனிக்னஸ் இல்லை அப்படின்றது எனக்கு தெரியல. அண்ட் இங்கே பல பேர் ரொம்ப டிஸ்க்ரீட்டாக இருக்கீங்கங்க. இருக்கலாம், எல்லாருமே டிஸ்க்ரீட்டாக இருந்தோம் அப்படின்னா புரியல எனக்கு. எனக்கு என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல, என்னடா எல்லாருமே டிஸ்க்ரீட்டாக இருக்காங்க. அவன் ஒரு கே தான், பட் பழகக்கூடியது எல்லாமே ஸ்ட்ரெயிட் வேர்ல்டோட இருக்குது. ஓகே, அதை நான் அதை தப்பு சொல்லலை. பட் ஓரளவுக்காவது அதை கொஞ்சம் நீங்கள் சொல்லணும்லடா அப்படின்ற மைண்டு தான். அண்டு ஃபுல்லாக ஹூக்கப்ஸ் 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 அப்படியே இருந்ததுன்னா என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றது தான். சும்மா ஹூக்கப் பண்ணிட்டு போகிறதுக்கு எதுக்குடா இருக்கீங்க? நீ வந்து ஒரு கேன்னு உணர்ற, சும்மா ஹூக்கப் பண்ணிட்டு போகிறதுக்கு எதுக்குடா இருக்க, அதுக்கு தான் வாழ்க்கையா அப்படின்ற மைண்டு ஒரு ஒரு கட்டத்தில் வரைக்கும் தோணிட்டு இருந்தது. ஏன்டா உனக்கு ஒரு காதல் பண்ண தெரியாதா? ஆண் ஆணை காதலிக்கிறது என்ன ஒரு பெரிய இதுவா? இல்லை நீ ஏதாவது நினச்சிக்கிட்டு இருக்க அது தப்பு, அந்த மாதிரி அந்த மாதிரி தான் மைண்டு நிறைய பேருக்கு இருக்குது. அண்டு தெரியல, நீங்கள் முதல்ல உங்களை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இதில் எந்த தவறுமே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸ்டார்டிங்கில் நானும் அப்படி தான், நான் ஒரு கேவா நான் ஒரு கேவாக இருக்கக்கூடாது, நான் ஒரு ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கணும், நான் ஒரு ஆண், எனக்கு ஒரு பெண்ணை தான் பிடிக்கணும் அப்படின்ற மைண்டெலாம் எனக்கு இருந்துச்சு. ஆனால் என்ன தப்புன்ற ஒரு கட்டத்தில் வரும்பொழுது நானே என்னால் உணர ஆரம்பித்தேன், நம்ம ஒரு கேவாக இருக்கிறதுல என்ன தப்பு, என்ன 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 நடந்துட போகுது பெருசாக, நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், நமக்கு பிடிச்சவங்களை நம்ம காதல் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்ற மைண்டு தான் இருக்குது. பட் இப்போ பார்த்தோம்னா ஃபுல்லாக ஹுக்கப்ஸ் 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 தான் போயிட்டுருக்கு. ஹுக்கப் கல்ச்சருன்னே பேர் வச்சுட்டாங்க. அப்படி இப்படி இருக்கும் பொழுது அக்செப்டன்ஸுன்றதே ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி நம்ம நேம் கொடுத்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி சில நேரங்களில் தோணுது. And and compare to the வெளிநாட்டெலாம் பார்த்தோம்னா நைன்டிஸ் எயிட்டிஸ்லேயே வந்து இந்த கே ஃபிலிம்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. இன்னமும் அடித்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூகுளில் ரொம்ப பழமையான ஃபிலிம்லாம் இருக்குது. ரொம்ப செக்ஷுவலெல்லாம் இருக்காது, லவ் அழகாக காட்டியிருப்பாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் படமே இருக்குது. ஒரு ஒரு கே லவ் சொல்லக்கூடிய படம்ஸ்லாம் நிறைய இருக்குது. பட் நம்ம இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்துட்டோம். இங்கே இப்போ தான் ஒரு ஃபிலிம் வருது. அண்ட் இந்த மாதிரி குயர்னஸ் சம்மந்தமான ஆர்கனைசேஷன்லாம் இதுக்குன்னு ஒரு ஃபண்டெல்லாம் ஒதுக்கி எப்படி சினிமாவில் ஒரு சங்கம் இருக்கோ அந்த மாதிரி இது இங்கே ஒரு இங்கே ஒரு சங்கம். இங்கே ரொம்ப முக்கியமானது யூனிக் தான், ஒற்றுமையாக இருக்கணும். அப்போ தான் வந்து எதுனாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் அடையும். ஸோ இதுக்குள்ளேயே நிறையா இதுதான் இருக்குது. ஸோ அதை பற்றி நான் வேறு ஒருத்தவங்களை வச்சு இதை பாட்காஸ்ட் பண்ணணும். நானே எல்லாம் பேசணுன்னா எனக்கு தோன்ற விஷயங்கள் தாங்க இதில் வரும். நான் யாரையாவது வச்சு இதை பேசலான்னு இருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து கேஸ் பற்றின ஒரு ஃபுல் இது ஒரு ஒரு சீரீஸ் மாதிரி வரும். அண்டு ஒரு four weeks four months before வந்து நீல நிற சூரியன் வந்து ஒரு டிரான்ஸ் உமன் அவங்க தான் இந்தியாவில் ஃபஸ்ட்டு டேரக்டரு ஃபிலிம் எடுக்கிறது. நீல நிற சூரியன் அவங்க தான் டேரக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க தான் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. சம்யுக்தா விஜய்குமார்னு நினைக்கிறேன் அவங்க பேர். ஸோ அந்த படத்தை பற்றின ரிவ்யூ நான் அடுத்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ரொம்ப அவங்களும் ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க, ரொம்ப அழகாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருப்பாங்க. ஒரு மேல்லேருந்து ஃபீமேல் வரைக்கும் எப்படி அவங்க டிரான்சிஷன் ஆகிறாங்க, எப்படி மாறுறாங்க, அவங்களோட சூழ்நிலைகளில் என்னென்ன மாதிரியான இன்னல்களை சந்திக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க. அண்ட் அந்த படம் போகும்பொழுதும் நான் பயங்கரமாக அழுதேங்க லாஸ்ட் சீனில். அதில் சீன்லேயும் என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலை. ஸோ இந்த வீடியோ கேட்டுட்ருக்கீங்க, இந்த ஆடியோவை கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் காதல் என்பது பொது உடைமை அப்படின்ற அந்த படத்தை வந்து பாருங்கள். அண்ட் அதில் வரக்கூடிய அந்த பாட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே பர்ஃபெக்ட்டுங்க. இதில் மிஸ்டேக்குன்னு சொல்லக்கூடியது எனக்கு எதுவும் தெரியல. பட் இன்னமும் இன்னும் நிறைய இந்த மாதிரியான நல்ல லவ் ஃபீலிங் கொடுக்கக்கூடிய கொயர் ஃபிலிம்ஸ்லாம் எடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். அண்ட் இன்னும் நிறைய பேர் வருவாங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் இங்கே நிறைய ஸ்டோரி ரைட்டர்ஸ் இருக்காங்க. எஃபிலெலாம் பார்த்தோம்னா நிறைய லவ் ஸ்டோரிஸ் எழுதக்கூடியவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு டேரக்டராக மாறினாங்க. நல்ல கேமராமேன்ஸ்லாம் இருக்காங்க, நல்லா டைரக்ட் பண்ணக்கூடியவங்க எல்லாமே இருக்கும்பொழுது ப்ளே இதை ப்ளே பண்ணுறதுக்கான நிறைய கேஸே இருக்காங்க. தமிழ்நாடு சரி, நிறைய லெஸ்பியன்ஸ் இருக்காங்க, நிறைய கொயர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஏன் நம்ம ப்ரைட் அப்போயே ஏகப்பட்ட பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. போன வருஷம் அதுக்கு முன் வருஷம்லாம் பார்த்தோம்னா ப்ரைட் பரேட்டில் எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. சென்னையில் ஃபுல்லாக அப்படியே ரொம்ப ஃபுல் சரௌண்டிங்குமே வந்து கொயர் பீப்புள், கொயர் சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருந்தது. அந் அந்த நேரங்க தான் எனக்கு முதல் ஃபஸ்ட் டைம் நான் மட்டும் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கோம். பட் அந்த இடத்துல பார்க்கும்போது வா, நம்மளை மாதிரி நிறைய பேர் இருக்காங்கடா. ரொம்ப மகிழ்ச்சியான இடமா இருந்துச்சு. நிறைய பேர் இருக்காங்க, நிறைய ஆடிஷன்ஸ் எடுக்கலாம். அண்டு இதுக்குள்ளே அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது அதெல்லாம் போகாமல், அண்டு ஹூக்கப்ஸ் கல்ச்சர் நிறையா இருக்குது, கேஸ்குள்ளே எல்லாமே இருக்குது. அதெல்லாம் ரொம்ப கம்மி பண்ணால் நல்லாயிருக்கும் தான் நான் எப்போவுமே ஃபீல் பண்ணுவேன். ஸோ இந்த ஆடியோ கேட்டுட்ருக்கவங்க நான் என்ன சொல்ல வரேன்றது புரியும் நான் நம்புகிறேன். நீங்கள் யார் வேணாலும் இருங்க, பட் லவ் பண்ணுங்க. அட்லீஸ்ட் லவ் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா டைம் எடுத்துக்கோங்க, ரொம்ப டைம் எடுத்து லவ் பண்ணுங்க. பட் எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்குது, நான் ஹூக்கப்ஸ்க்கு எல்லாமே இருக்குது அப்படின்றதுக்காக வெறும் ஹூக்கப் மட்டுமே பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. அண்டு இங்கே ரொம்ப முக்கியமான ரொம்ப பிரச்சனை கூடியது என்ன அப்படின்னா, செக்ஸு ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும், லவ் கிடைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதை தேடுங்க. அண்டு கண்டிப்பாக உங்களுக்கான பார்ட்னர் கிடைப்பாங்க. அண்ட் லாஸ்ட்டாக கமெண்ட்டில் வந்து ஒரு பையன் கேட்டிருந்தான், நான் வந்து ஒரு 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 அண்ணா வந்து என்கிட்ட அப்புறம் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாரு, அவர் என் கூட செக்ஸ் பண்ணணும்னு நினைக்காரு, நான் லெவல்த்தோ டென்த்தோ தான் ப நைன்த்தோ தான் படிக்கிறேன், நான் அவர் கூட ஃபன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தான். அதை பற்றி தான் பேசலான்னு இருந்தேன். பட் இந்த படம் என்னை ரொம்பவே தாக்கம் அடைய வச்சது, எனக்கு ரொம்பவே பிடிச்சதுன்னு சொல்லலாம். ஸோ அதனால் இதை டக்குன்னு பேசிட்டேன். அண்டு ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் வருது, அதை பற்றின வீடியோவும் நான் அடுத்து போட ட்ரை பண்ணுறேன். அண்ட் ரொம்ப வீடியோ லேக் ஆகுது, நானே இந்த வீடியோ ஒரு சிக்ஸ் மந்த் கழித்து தாங்க போடுறேன். ஸோ ரொம்ப சாரி. அண்ட் இந்த ஆடியோவை கடைசி வரைக்கும் கேட்டால் என் அனைத்து உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. மறக்காமல் காதல் என்பது பொது உடைமை படத்தை போய் பாருங்கள். Stay tuned with Robin.